வணக்கம். இன்றைக்கு நாள் 20. இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. முதல்ல இன்னைக்கு 20வது நாளில் என்ன பண்ண போகிறோம்? நாம் இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் இந்த கண்ணாடி வேலையிலன்னா, நம்ம குழந்தைகளுக்கும் இந்த கண்ணாடி வேலையை அறிமுகப்படுத்த போகிறோம். ஏன்னா நம்மளே ஒரு இன்னர் சைல்டு ஹீலிங் பண்ணோம் இந்த 20 நாளில். அது மாதிரி நம்மளுக்கு யாருமே சொல்லிக் கொடுக்கல, எந்த பள்ளிக்கூடத்துலேயும் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கல. உன்னுடைய எண்ணங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தவை, நீ நினைத்ததை சாதிக்கலாம். எப்பயாவது கேட்டிருக்கோமா? எங்கேயாவது கேட்ட மாதிரி கூட எனக்கு தெரியல. இதை மாதிரி வாழ்ந்தவங்களை பற்றி படிச்சிருக்கோம். உன்னால் சாதிக்க முடியும், நீ இதை செஞ்சு பாருன்னு யாருமே நம்மளுக்கு சொல்லித்தரல. இதே நம்ம இந்த குழந்தைங்க கிட்ட போய் சொல்லி கொடுத்தோம்னா அவங்க எவ்வளோ நல்லா வளருவாங்க. அதனால தான் சொல்கிறோம், உங்களுடைய இன்னர் சைல்டாக இருக்கட்டும், அல்லது உங்கள் வீட்டு குழந்தைங்களா இருக்கட்டும், பேர குழந்தைங்களா இருக்கட்டும், இனிமேட்டு கண்ணாடி வேலையில் அவங்களையும் கொண்டு போங்க. அவங்களையும் கொண்டு போய் பார்த்து கண்ணாடியை பார்த்து சொல்லுங்க, சொல்ல வைங்க அவங்களையும். ஏன்னா நம்ம பார்த்தது கண்ணாடியை பார்க்குறதே நம்மளுக்கு கஷ்டமாக இருந்து பார்க்க பார்க்க பழகிடுது. ஓகே, அதுக்கப்புறமா நம்மளும் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஒரு அனுபவமாக நம்மளும் பார்த்து நம்மளை மாற்றிக்கிட்டே வந்தோம். இந்த காலகட்டத்தில் இருக்க குழந்தைகளுக்கு நம்மளுக்கு நம்ம குழந்தை பருவத்தில் இருந்ததை விட நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அவங்க பாடமாக இருக்கட்டும், சூழ்நிலையாக இருக்கட்டும், எத்தனையோ இதில் அவங்கள சந்திக்க வேண்டியிருக்கு. சவால்கள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்குது. இதில் வந்து குழந்தைங்க வந்து தன்னைத்தானே நேசிக்கவும் தனக்கு மரியாதை கொடுக்கவும் கற்றுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அவங்கள முக்கால்வாசி நம்ம சொல்கிறது இந்த பெரியவங்களோட எண்ணங்களால் அவங்க வந்து பாதிக்கப்படுறாங்க, அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அவங்க சொல்கிறது அவங்க ஏதோ ஒரு இதில் ஏதோ சொல்ல போய் அதுதான் நம்ம நிஜம்னு நினச்சிட்டு அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையே இல்லாமல் வளரக்கூடாது. நீங்கள் கற்றுக்கிட்டதால இப்போ நம்ம 5 வயசு வரைக்கும் நம்ம மனசில் படுறது தான் நம்மளுடைய வாழ்க்கையில் பின்னாடி நம்மளுடைய முயற்சியோ வளர்ச்சியோ நிர்ணயிக்க போகுதுன்னா, நம்ம ஏன் இப்பயே நம்மளை இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு லூயிகை சொல்லி நம்மளை மாற்றிக்கிட்டோமே, நம்ம இப்பயிலேருந்தே நம்ம குழந்தைங்களுக்கும் பேர குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுத்தா அவங்களோட வாழ்க்கை எவ்வளோ வளமாக இருக்கும். அதை தான் செய்ய போகிறோம். ஓகேவா? ஒரு ஒரு வார்த்தைகளும் ஒவ்வொரு வாக்கியமும் அந்த குழந்தைங்களுடைய வாழ்க்கையை வளம்படுத்த வைக்கணும். என்ன செய்ய போகிறோம்? நம்ம ஒரு ஒரு உறுதிமொழி சொல்லலாம். நான் என்ன நினைக்கிறேனோ நான் அது ஆகலாம், என்னால் முடியும், நான் நினைத்ததை சாதிப்பேன், வாழ்க்கை எனக்கு எனக்கு ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையாக இருக்குது. வாழ்க்கை எனக்கு நான் எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் எனக்கு துணை போகுது, இப்படி சொல்லணும். ஓகே, சரி, இன்னைக்கு என்ன கண்ணாடி முன்னாடி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் போகும்பொழுது உங்கள் குழந்தையும் கூட்டிகிட்டு போங்க. நீங்கள் ஒருவேளை வயதில் மூத்தவராக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு பேர குழந்தை இருந்தீங்கன்னா அதை கூட்டிகிட்டு போங்க. அவங்க பேரண்ட்டு சொல்லுங்க, நான் மிரர் ஒர்க் பண்ண போகிறேன், பாப்பாவுக்கும் சொல்லித்தரப்போகிறேன், குட்டி தம்பிக்கும் சொல்லித்தர போகிறேன்டா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போங்க. போய் கண்ணாடி முன்னாடி நின்று அஃபர்மேஷன் சொல்லுங்கள். யூடியூப்பில் போய் ஒரு வீடியோ பார்க்கலாம், ஜெசிகாஸ் டெய்லி அஃபர்மேஷன். ஒரு குட்டி பொண்ணு, ஒரு 3-4 வயசு பொண்ணு, என்ன அட்டகாசமாக கண்ணாடி முன்னாடி நின்று ஆடி ஆடி I love myself, I love my sister, I love my grandpa, I love my கிராண்ட்மான்னு ஒரே கற்று கத்துது. அந்த மாதிரி இந்த குழந்தையும் தைரியமாக பேச சொல்லுங்க. கண்ணாடியை பார்த்து நீங்களும் சொல்லுங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு உள்ளார ஒரு இன்னர் சைல்டு இருக்கு இல்லையா? ஒரு ஓன் மிரர் ஒர்க்கு ஒரு குழந்தையும் கூட்டிகிட்டு போய் சொல்லுங்க, I love you, I love everything about you, நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை பற்றி எல்லா விஷயமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எல்லா விஷயத்தையுமே நான் நேசிக்கிறேன், நான் வந்து பெரிய ஆள், நான் அழகாக இருக்கேன், எனக்கு என் முடி அழகாக இருக்கு, என் முகம் அழகாக இருக்குது, என் ஸ்கின் அழகாக இருக்குது. சொல்லுங்களேன் உங்களை பார்த்து எது எது உங்களுக்கு பிடிக்காது நீங்களே கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்து அழகாக இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கி நம்ம பவர், நம்மளுடைய சக்தி நம்மளுக்குள்ளார தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன எழுத போகிறோம் டைரியிலனா, அட்வென்ச்சர்ஸ் ஆஃப் லூலுன்னு லூயி ஹேல ஒரு புக் இருக்குது. அதில் மாதிரி நீங்கள் ஒரு பென்னு, கலர் பென்சில், க்ளூ இதெல்லாம் குழந்தைகிட்டையும் கொடுத்து, அந்த ஸ்பார்க்லிங் பவுடர் எல்லாத்தையும் கொடுத்து ஒரு மேஜிக் மிரர் செய்டா கண்ணு சொல்லுங்கள். அது ஒரு மேஜிக் மிரர் செய்யட்டும். அதில் என்னென்ன கலர் போடணுமோ, எவ்வளோ பிரைட்டாக வரணுமோ, அதில் என்னென்ன ஒட்டுதோ செய்யட்டும். அது சுதந்திரமாக அந்த மேஜிக் மிரரை பண்ணட்டும். சொல்லுங்கள், இந்த மேஜிக் மிரர் பண்ணும்பொழுது இந்த மேஜிக் மிரர் நீ வச்சு நீ இதை பார்த்து நீ என்ன சொன்னியோ அது நடக்கும்னு சொல்லுங்களேன். அதோட வாழ்க்கையே எப்படி மாறுதுன்னு பாருங்கள். ஓகே, இது தப்பாலாம் சொல்லி கொடுக்கறதில்ல, பொய்யா சொல்கிறது இல்லை. இது வந்து ஆழ்மனத்தில் ஒரு ப்ராப்புன்னு சொல்லுவாங்க. சில விஷயங்களை நம்ம செய்ய நம்மளால் முடியலைன்னா ஒரு ரக்ஷையை கையில் கட்டுற மாதிரி தான். நான் கோயிலுக்கு போயிட்டு ரக்ஷை கையில் கட்டிட்டு வந்தேன், எனக்கு ஒரு நம்பிக்கை, அந்த ரக்ஷை எனக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கணும். அதே மாதிரி இந்த குழந்தைங்களுக்கும் சொல்லலாம், கற்பனையில் இந்த நீ செஞ்சிருக்க இந்த மேஜிக் மிரரில் உன்னை பார்த்து நீ என்ன சொல்கிறியோ அது உனக்கு நடக்கும் சொன்னீங்கன்னா அது அழகழகாக சொல்லும், நல்லது தான் சொல்லும். ஓகேவா? இதுதான் டைரி ஒர்க்கு. அப்புறம் இன்றைக்கி ஹார்ட் தாட் என்ன சொல்ல போகிறோம்? நான் வந்து என்னோட குழந்தைகளோட மனதார பேசுகிறேன், நான் அவங்க கூட மனதார உரையாடுகிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். முக்காசி நம்ம என்ன சொல்கிறோம்? பெரியவங்களாக இருந்தால் குழந்தைங்க கிட்ட என்ன சொல்லுவோம்? இதை செய்யாத, அதை செய்யாத, இது செஞ்சால் தப்பு, அது செஞ்சால் தப்பு, என்ன நீ இவ்வளோ மோசம், எப்போ பாரு விமர்சனம் தான், அதுவும் மோசமாகவே விமர்சனம். அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. விட்டுட்டு ஒருவேளை நீ கவலைப்படுறியா, அழுக வருதா, பரவாயில்ல, it's okay. சில சமயம் இருக்கும் தான். ஆனால் அப்படின்னு நம்ம வந்து நான் எப்பயும் உனக்காக இருக்கேன், என்னை மறந்துடாத, நான் வந்து உனக்கு எந்த நேரத்தில் என்ன உதவி கேட்டாலும் நான் வந்து செய்வேன். அந்த குழந்தைக்கு தைரியம் சொல்லணும். அப்புறம் இன்றைக்கி தியானம் பண்ணும்பொழுது ஒன்றும் இல்லை, இந்த குழந்தையை நம்ம வரவேற்க போகிறோம். எப்படி வரவேற்க போகிறோம்? ஓ, உனக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன், இத்தனை நாள் காத்திருந்தேன், நீ வந்த உடனே தான் எங்கள் வாழ்க்கையே முழுமை அடைஞ்சுது. ஓகே, நீ ரொம்ப எங்களுக்கு முக்கியமானவள் அல்லது முக்கியமானவன். குழந்தைய பார்த்து சொல்ல போகிறோம், இந்த குடும்பமே நீ இல்லைன்னா என்ன ஆயிருக்குன்னு சொல்ல முடியாது. நாங்கள் எல்லாரும் நேசிக்கிறோம் உன்னை, நாங்கள் எல்லாரும் தூக்கி வச்சு ஆராதிக்க விரும்புகிறோம். ஓகே, நீ வந்து நாங்கள் எல்லாரும் வந்து நீ வளர்கிறதுக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையிறதுக்கும் உதவுறதுக்கு விரும்புகிறோம். நீ வந்து நீயாவே இருக்கலாம். உன்னுடைய தனித்துவத்தை நாங்கள் வந்து ரொம்ப நேசிக்கிறோம். நீ ரொம்ப அழகாக இருக்க, நீ ரொம்ப பிரைட்டாக இருக்க, இன்டெலிஜென்ட்டாக இருக்க, நீ எவ்வளோ கற்பனை சக்தி உடைய நபராக இருக்கிற, எவ்வளோ க்ரியேட்டிவாக இருக்க. உன்னை பார்த்தாலே, ஒன்று எங்கள் கூட இருந்தாலே அந்த எண்ணமே எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. நீ வந்து எந்த குடும்பத்தில் எங்ககிட்ட வந்து பிறக்கிறதுக்கு எங்களை நீ தேர்ந்தெடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நீ வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர். நானும் நீ எங்கள் வீட்டில் வந்ததால் நாங்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். We are blessed. நாங்கள் ஒன்று நேசிக்கிறோம். Really really love you. இதை வந்து நீங்கள் வந்து அந்த குழந்தைய பார்த்து வந்திருக்க குழந்தைய சொல்லுங்கள், உங்களுக்குள்ளார இருக்க என்ன சைல்டுக்கும் சொல்லுங்கள். குழந்தைய வர வச்சு நம்ம ஒரு முக்கியமான நபர் இந்த குடும்பத்தில் அந்த குழந்தையும் உணரட்டும். இது வந்து நம்ம பேரண்ட்ஸ் நம்மகிட்ட சொல்லாமல் இருந்திருக்கலாம், மனசில் கூட வச்சுருந்துருக்கலாம், ஆனால் சொல்ல மாட்டாங்க அந்த காலத்துல எல்லாம். ஆனால் நம்ம சொல்லணும், I want you, I love you, நான் உன்னை விரும்புகிறேன், நீ எங்கள் கூட இருக்கணும், இதுதான் எங்களுக்கு நல்லது, நீ இல்லைன்னா எங்கள் வாழ்க்கையே சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லணும். 20 நாள் முடிச்சாச்சு, இன்னும் ஒரே ஒரு நாள் இருக்குது. அதை முடிஞ்ச அப்புறம் கூட உங்களுக்கு இந்த எந்த 21 நாளில் உங்களுக்கு எந்த பகுதி கஷ்டமாக இருந்ததோ அதை திருப்பியும் செய்யுங்களேன். செஞ்சு நீங்களே ஒரு புது பிறவி எடுத்த மாதிரி உணரணும். அதுக்கப்புறம் நீங்களும் குழந்தையையும் கூட்டிகிட்டு போகிறீங்க. எப்போ எப்போ வருதோ, எந்தெந்த பகுதி நம்மளுக்கு கஷ்டத்தை திருப்பி ஞாபகம் வருதோ அந்த பகுதியை செஞ்சு நம்மளை நம்மளே சரி செஞ்சுக்கலாம். வணக்கம்.